ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, தம்பிக்கு பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து மதியம் வந்து சாப்பாடு வந்து அம்மா மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், ரசம், சாதம், சப்பாத்தி எல்லாம் செஞ்சுருந்தாங்க. வந்து செம்ம பசி வேறு, நல்லா சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து கேக் வெட்டிட்டு அதுக்கப்புறம் சேத்துத்தோப்பு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டுருக்கோம். தம்பிக்கு வந்து செகண்ட் பர்த்டே இது. எல்லாருக்கும் சொல்லி செய்யலை, சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து சொல்லலை எல்லாருக்கும். அண்ணனும் வரல, வேலை இருந்ததுனால அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்கான். அதனால் அப்பா அம்மா இருக்கிறதுனால அரை கிலோ கேக் வாங்கிட்டு வெட்டி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி சேத்துத்தோப்பு வந்துட்டோம். நான் வாங்கினதோட நான் ஃபஸ்ட் டைம் வச்சேன் கேக், அது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டான். அதுக்கப்புறம்லாம் சாப்பிட மாட்டேன்ட்டான். சேத்துத்தோப்பு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வரும்போதே 1 கிலோ கேக் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துட்டு வந்தாங்க காலையில். பாருங்கள், இங்கே பசங்க அதிகமாக இருக்கிறதுனால 1 கிலோ கேக் வாங்கிக்கிட்டோம். ஹாப்பியாக இருந்தது. இப்போ தான் வந்து மனசுக்கு நிறைவாக இருந்தது. பெருசாக இல்லைனாலும் இருக்கிறத வச்சு சின்னதாக ஒரு செஞ்சுருக்கோம். யாரையும் கூப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். காம்பவுண்டில் இருக்கவங்கள வரைக்கும் எங்கள் ஓப்டியார் அவ்வளோதான். மற்றபடி வந்து பசங்க பெருசாலாம் யாரையும் கூப்பிடல. ஃபஸ்ட் பர்த்டேக்கு எல்லாருக்கும் கூப்பிட்டு செஞ்சோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். போடுறா அந்த ஃபேன். நான் டேய் டேய் ஒன்றாகல. சித்தி அம்மா பாருங்க, சித்தி குறுக்கால இருக்கிற துள்ளுறான். செய்ய மாட்டாங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.